அது 1980வது காலகட்டத்தில் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ரெகுலரான ஒரு டவுன். அங்கே இருக்கிற ஒரு வீட்டில் பேரண்ட்ஸ் ஏதோ வேலையாக வெளியில் போயிருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட பசங்க ரெண்டு பேரைய பார்த்துக்கிறதுக்காக எமிலி அப்படிங்கிற ஒரு பேபி சிட்டரை அரேஞ்ச் பண்ணியிருந்திருப்பாங்க. எமிலிங்கிற அந்த பொண்ணுமே சேட்டை பிடிச்சி அந்த ரெண்டு பசங்களையுமே சரி சரி தூங்குங்கன்னு அவங்க ரெண்டு பேரையும் பத்திரமா தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாலுக்கு வந்து டிவியில் பாட்டை போட்டு வீட்டில் தான் யாரும் இல்லை ஜாலியாக அவங்க வீட்டில இருந்தே கோக்கெல்லாம் எடுத்து குடிச்சு குத்தாட்டம் போடுறது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்லேயே தம்மெல்லாம் வச்சிருந்துருப்பாங்க போல. அதுலேயும் ஒன்று எடுத்து பற்ற வைக்கலான்னு இருக்கும்போது வெளியில கார் வர சத்தம் கேட்கும். என்னது அதுக்குள்ள வந்துட்டாங்களான்னு அங்கே ரூம் அலங்கோலமாக வச்சிருந்துருப்பாளா, அதை எல்லாத்தையும் ஒரு 2-3 செகண்ட்லேயே மொத்தமாக க்ளீன் பண்ணிட்டு மெயின் டோருக்கு முன்னாடி ஒன்றுமே தெரியாத பப்பா மாதிரி ரியாக்ஷன் வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா யாரும் வரமாட்டாங்களா? கார் வந்த மாதிரியான சத்தம் கேட்டுச்சேன்னு அவளும் கராஜுக்கு வரா. கராஜுங்கிறது ஓப்பன் ஆயிருந்திருக்கு. அப்படியே ரோட்டுக்கு வந்து நின்னவ சிகரெட்டை பற்றி வச்சுட்டு சைடில் திரும்பி பார்க்கும்போது ஒரு நாய் அடிப்பட்ட மாதிரி தெரியுது. ஓகே, இதை இடிச்சிட்டு தான் யாரோ போயிருக்காங்களோன்னு யோசிச்சவளும் திருப்பி வீட்டுக்குள்ள வருவா. அப்போ டிவி பக்கத்தில் நீ அழகா இருக்கிறன்னு யாரோ எழுதி வச்சிருந்திருப்பாங்க. இந்த குட்டி வாண்டுங்க தூங்காம இருக்கிறாங்களான்னு ரூமுக்கு போனா ரூம் ஏற்கனவே நீக்கி இருந்திருக்கு. அந்த ரெண்டு பசங்கள்ல ஒரு பையன் மட்டும் தூங்கிட்டு இருப்பான். கபோர்டு நீக்கி இருந்திருக்குமா. அந்த கபோர்டை லாக் பண்ணிட்டு அந்த ரெண்டு பசங்கள ஒரு குட்டி பொண்ணு ஒருத்தி இருப்பா. அவளோட ரூமுக்கு போனா எஸ் அவ தான் முழிச்சிருந்திருக்கா. மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு இருப்பாளா. பெரிய மனுஷி மேக்கப் போட்டதெல்லாம் போதும், எதுக்கு பேப்பர்ல இப்படி எழுதிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அவளும் அதை படிச்சு பார்த்துட்டு நீ என்னைக்கு அழகா இருந்திருக்க, நான் எதுக்கு உன்னை பார்த்து அப்படி சொல்லணும்னு மூஞ்சி மேலேயே கலாய்ச்சி விட்டுருவா. உங்ககிட்ட பேசினது ஏன் தப்பு தாண்டின்னு யோசிச்ச எமிலியும் கதவை சாத்திட்டு வெளியில வரும்போது அங்க ஹால்வேல வச்சிருந்த போட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாத்தையும் யாரோ லைனா அடுக்கி வச்சிருந்திருப்பாங்க. இப்போ என்ன இவனும் எந்திரிச்சிட்டானான்னு கோவத்துல எமிலி போய் அந்த பையனோட ரூமை நீக்கினா நீ என்னோடதுங்கிற மாதிரி இப்போ பேப்பர்ல யாரோ எழுதி வச்ச மாதிரி தெரியும். பிளஸ் அந்த கபோர்டுமே நீக்கி இருந்திருக்கும். எமிலிக்கு நடக்கிறது எல்லாமே சரியா இருக்கிற மாதிரி தெரியல. கபோர்டை லாக் பண்ணிட்டு வெளியில இருக்கிற ஃப்ரேம்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க. அப்போ ஒரு ரூமோட கதவை யாரோ நீக்கிற மாதிரி இருக்கும். ஏ என்ன வந்துட்டீங்களா, வந்துட்டீங்கன்னா சொல்ல வேண்டியதானே அப்படின்னு பசங்களோட பேரண்ட்ஸ் தான் வந்துட்டாங்களோன்னு அவ நினைப்பா. ஆனா அப்போ ஒரு இடி இடிக்க அந்த ரூம்ல யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்க. ஆனா அவ்வளோ பயத்துல அந்த இடி இடிச்சோன்னே இவளுக்கு பயங்கரமா ஜர்க்காயிருந்திருக்கும். அடிஷ்னலா பின்னாடி இருந்த யாரோ ஒருத்தங்க ஓடுற மாதிரியான ஃபீலுமே அவளுக்கு கிடைச்சிருந்திருக்கும். பசங்க தான் விளையாடுறானுங்க போலேன்னு சந்தேகப்பட்டவ அந்த சின்ன பிள்ளையோட ரூமுக்கு போனா அவளை யாரோ கட்டி வச்சு நீ நிரந்தரமா என் கூட இருப்பியான்னு எழுதியிருந்திருக்கும். அவ்வளவுதான், பயந்து போனவ அலறி அடிச்சு போய் டெலிஃபோன்ல கால் பண்றா. ஆனா கால் போகல. அப்போ டிவியில ஒரு வீடியோ வந்து பிளே ஆகுது. அண்ட் அந்த வீடியோல இருக்கிற மாஸ்க் போட்ட நபர் அப்படியே எமிலியோட கழுத்தை பிடிச்சி அறுக்க. இப்போ அப்படியே கொஞ்ச நாட்கள் கழித்து டீனா அப்படின்னு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. இவ தான் நம்ம கதையோட ஹீரோயின். அது மட்டும் இல்லாம ஆரம்பத்துல காமிச்ச அந்த எமிலிங்கிற பொண்ணு இருக்கிறால அவளோட சிஸ்டரும் கூட. தன்னோட தங்கச்சியை இழந்திருக்கோங்கிற அந்த வருத்தங்கிறது அவளோட முகத்துல அவ்வளோ அப்பட்டமா தெரியும். இருந்தாலும் இப்போ தன்னோட உடம்பு சரியில்லாத அப்பாவுக்கு மாத்திரை வாங்குறதுக்காக கடைக்கு வந்துகிட்டு இருப்பா. அப்படி அவ வர வழியில அங்க வீடுகள் எல்லாத்துலயுமே ஹாலோவீன் செலிப்ரேட் பண்றதுக்காக அந்த ஹாலோவீன் பம்கின்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த பேய் மாதிரியான சில விஷயங்களை எல்லாம் வெளியில எல்லாம் கட்டி விட்டு இருந்திருப்பாங்களா. அவ அதை எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு வரும்போது டக்குன்னு பயமுறுத்துற மாதிரி சாடுங்கிற ஒரு பையன் குறுக்கால வந்து நிற்பான். அந்த கேமரா வச்சிருந்திருக்கான்ல, அவன் பேரு சேட். அப்புறம் காருக்குள்ள இருந்து இறங்குற அந்த ஒரு பையன், அவன் பேரு வில்லியம். இது நம்ம ஹீரோயினோட சொந்த ஊரா தான் இருக்கும். படிக்கிறதுக்காக வெளியூர் போயிருந்திருப்பா, அதனால தான் திருப்பி வந்திருக்கான்னு சொல்லி அவளை கலாய்ச்சிக்கிட்டு இருப்பானுங்க ஏரியா பசங்க. அதுல முக்கியமா அந்த வில்லியம்ங்கிற பையன் இருக்கிறான்ல, அவனுக்கு நம்ம ஹீரோயின் மேல ஒரு கண்ணு. ஆனா ஹீரோயின் அவனை ஒரு ஆளாவே மதிக்கல. நேரா அங்க இருக்கிற ஒரு ஃபார்மசிக்கு போகும்போது அங்க இருக்கிற நபருக்கும் நம்ம ஹீரோயினை தெரிஞ்சிருந்திருக்கு. அப்புறம் என்ன போல காலேஜ் எல்லாம் படிக்கிறியா, உங்க அப்பாவுக்கு உடம்புலாம் நல்லா இருக்கான்னு நல்லா விசாரிச்சுட்டு மாத்திரையெல்லாம் கொடுத்து அனுப்புறாரு. இப்போ அப்படியே காட்டுக்கு நடுவில் தன்னந்தனியா ஒரு பெரிய வீடு இருக்குது. அந்த ஊரோட ஷெரீஃப் அங்கதான் வாழ்ந்துகிட்டு இருக்காப்ல. காலையில அந்த ஷெரீஃப் எந்திரிச்சு வரும்போது வீட்டுக்கு முன்னாடி ஒரு பார்சல் ஒன்று இருக்கும். என்னடான்னு உள்ள கொண்டு போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல ஒரு ரிமோட் இருக்கும். இந்த கராஜோட ஷட்டர்லாம் க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்றதுக்கு அந்த மாதிரியான ஒரு ரிமோட். இங்க மறுபடியும் ஹீரோயினை காட்டுறாங்க. அவ அவளோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டை மீட் பண்ண போயிருந்திருப்பாளா. அவளுக்குலாம் நம்ம ஹீரோயினை பார்த்தோன்னே பயங்கர ஜாலி. உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, அப்புறம் சொல்லு சொல்லு, காலேஜ்லாம் படிக்கிற அப்படின்னா கமான், எப்படி படங்கள்ல காட்டுற மாதிரி இருக்குமா இல்ல அதை விட நல்லா இருக்குமான்னு கேட்கும்போது, படங்கள்ல காட்டுற மாதிரி தான், ஆனா எனக்கு மட்டும் கொஞ்சம் லோன்லியா இருக்குதுன்னு சொல்லுவாளா. கவலைப்படாத புள்ள, உனக்கான இளவரசங்கிறவன் பின்னாடி டெஸ்க்ல கூட உட்காந்துட்டு இருக்கலாம், நீ தான் கவனிக்காம இருந்திருப்பங்கிற மாதிரிலாம் செம ஜாலியா இருப்பாளா. ஆனா அவளோட எனர்ஜியை ஹீரோயினால மேட்ச் பண்ண முடியாது. அவ கொஞ்சம் டல்லா தான் இருப்பா. இருந்தாலும் சும்மா அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் சரி சரி இந்த வீக்கெண்ட் வந்து நீ ஃப்ரீ தானே, கண்டிப்பா நம்ம வேற ஏதாவது ஒரு பிளான் பண்ணலான்னு அந்த ஃப்ரெண்டு புள்ள சொல்லும் போது, வீக்கெண்ட் ஓகே ஃபைன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன் இன்னைக்கு நைட்டு நீ ஃப்ரீயா இல்லையான்னு கேட்டா அதுக்கு அந்த ஃப்ரெண்டு புள்ள காசு வேணும்னு சொல்லி இந்த பேபி சிட்டிங் வேலையெல்லாம் பார்ப்பாங்களே, ஸோ அந்த மாதிரியான ஒரு வேலைக்கு போறதா இருக்கிறாளாமா. யாருக்காகனா அந்த ஷெரீஃப் இருக்கிறார்ல, ஸோ அவரோட பையன் ஒருத்தன் இருப்பான், குட்டி பையன் ஒருத்தன், அவனை பார்த்துக்கிறதுக்காக தான். ரீசெண்டாக அந்த ஷெரீஃபோட ஒய்ஃப் இறந்து போயிருந்திருப்பாங்களாமா, அதை பற்றியும் ஹீரோயின்ட்டு அவ பேசிக்கிட்டு இருப்பாளா. இப்போ அதுவே ஷெரீஃப் காலையில் வீட்டுக்கு முன்னாடி கராஜோட ரிமோட் ஒன்று கிடச்சிருந்துருக்கும்ல, இப்போ அந்த எமிலிங்கிற பொண்ணு இறந்து போன அதே வீட்டு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு ஒரு சின்ன சந்தேகத்தின் பேரில் தான் அங்கே வந்திருக்காங்க. அந்த ரிமோட்டையும் ப்ரெஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கராஜுங்கிறது ஓப்பன் ஆகுது. ஏற்கனவே எமிலி இறந்து போனங்காட்டி அந்த வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ் அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு சேலுக்கு போட்டு போயிட்டாங்க போல வீட்டை. இருந்தாலும் வேற யாருமே இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் எப்படி அந்த வீட்டை வாங்குவாங்க? ஆனால் இப்போதைக்கு எவன் இந்த ரிமோட்டை எனக்கு கொரியர் பண்ணியிருந்திருக்கானோ அவன் கண்டிப்பாக இந்த மர்டர்லாம் இன்வால்வ் ஆயிருந்திருக்கணும்னு அவருக்கு புரியுது. கூட இருக்கிற ஒர்க்கர்கிட்ட ஷெரீஃப் இதை பற்றி பேசிக்கிட்டே ஸ்டேஷன் வருவாங்களா. அண்ட் அப்போ ஷெரீஃபோட தியரி என்னன்னா, அன்னைக்கு அந்த எமிலிங்கிற பொண்ணு சாகும்போதே அவங்க வீட்டில் இருந்த அந்த கராஜோட ரிமோட்டுங்கிறத காணும். இப்போ அந்த ரிமோட்டை அந்த கொலகாரனே நம்ம கிட்ட அனுப்பியிருக்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்கு. ஏன்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி சைக்கோத்தனமா கொலை பண்றாங்க அப்படின்னா அவங்களோட இந்த பைத்தியகாரத்தனத்தை யாராவது ஒருத்தவங்க பார்க்கணும், அதை பத்தி பேசணும்னு விருப்பம் காட்டுவாங்க. அப்பதான் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். அதனால தான் இந்த ரிமோட்டை வேணும்னே அனுப்பிட்டு இருந்திருப்பான்னு அவங்களுக்கு புரிய. அப்போ அவங்க ஸ்டேஷன்ல வேலை பார்க்குற ஒரு பொண்ணு இந்த மாதிரி காலையில பார்சல் ஒன்று ஸ்டேஷனுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை கொடுக்கக்குள்ள அதுல ஒரு வீடியோ கேசட் இருக்கும். என்னடானா அதை ப்ளே பண்ணி பார்க்குறாங்களா, பார்த்தா அதுல ஏதோ ஒரு பையன் நைட்டு கேம்ப் போட்டிருக்கிற மாதிரியும், அப்படி கேம்ப் போட்டிருக்க அந்த பையனை அதே மாஸ்க் போட்ட நபர் தலையிலே அடிச்சு சாகடிக்கிற மாதிரி இருக்க, நம்மமே உன்னை எவனாவது பிராங்க் பண்றானாங்கிற மாதிரி தான் கூட இருக்கிற போலீஸ் சொல்லுவாரு. இருந்தாலும் ஷெரீஃப் அதை ரீவைண்ட் பண்ணி அந்த பையனை நல்லா உத்து பார்த்துட்டு, ஹே 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிட்டான்ட்டு கேஸை க்ளோஸ் பண்ணோம்ல, அது இவன் தானு கேட்குறான். 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ கஞ்சா போதையில ரோட்ல வந்து விழுந்து அடிப்பட்ட மாதிரி தான் அட்டாப்சி ரிப்போர்ட்லாம் சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனா இப்போ இந்த வீடியோவை வச்சு பார்த்தா இது எனக்கு தெரிஞ்சு ஃபேக் மாதிரி இல்லை. மேபி 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையனை யாரு கொலை பண்ணாங்களோ அந்த கில்லர் அந்த கொலை பண்ண வீடியோவை நமக்கு அனுப்பியிருக்காங்கிற மேட்டர் எங்களுக்கு புரிய வருது. பேரலா ஹீரோயின் வீட்டுக்கு வந்திருப்பா. வந்தவ அவங்க அப்பாவுக்கு வாங்கிட்டு வந்த டேப்லெட்டை அங்கே வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்றா. ஆனா அவங்க அப்பா சுத்தமா திரும்பி கூட பார்க்கலையா. இருந்தாலும் அவங்க அம்மா தான் கொஞ்சம் ஆறுதலாக கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு ஒன்றும் கவலை இல்லை, அவங்க அப்பா மேலே நிறைய பாசம் வச்சிருந்திருக்காரு, அவருக்கு மைண்ட்ல வேற சில விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு, அதனால தான் கண்டுக்கல, நீ இதை சீரியஸா எடுத்துக்காதன்னு அட்வைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்கிறாள், அவ ஹீரோயினுக்கு கால் பண்ணி கூப்பிட்டு இன்னைக்கு நைட்டு அந்த ஷெரீஃபோட பையனை நம்ம ஃப்ரெண்டு போல பாத்துக்க வேண்டியதா இருக்கும், ஆனா சில பல முக்கியமான காரணங்களால என்னால இப்போதைக்கு அந்த வேலையை எடுத்து பண்ண முடியற மாதிரி தெரியல, ஆகையால் தெய்வமே ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறேன், முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத, ஏன்னா இந்த டவுன்ல உன்னை தவிர வேற யாரெல்லாம் எனக்கு தெரியுமோ எல்லாமே அறவே கடங்கு தான். இன்னைக்கு நான் போகலங்கிறது அந்த ஷெரீஃபுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தான், ஆனா என்னை விட பெட்டரா வேற ஏதோ ஒரு பேபி சிட்டர் அந்த ஷெரீஃப் கண்டுபிடிச்சிட்டாருன்னு வையேன், அடுத்த தடவைல இருந்து அவர் என்னை வேலைக்கு கூப்பிட மாட்டாரு, அப்படின்னா எனக்கு காசு கிடைக்காது, எனக்கு காசு முக்கியண்டி ப்ளீஸ் போவேன் அப்படின்னு கெஞ்சி கேட்பாளா. இவ்வளவு கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறம் ஹீரோயினாலேயே மறுக்க முடியல. ஓகே ஓகே போறோம், ஓரம் அழுகாதங்கிறா. இங்க நம்ம ஷெரீஃபும் கூட வேலை செய்யற அந்த போலீஸ் ஆஃபீஸரும் 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையன் இறந்து போயிருந்திருப்பான்ல, அந்த ஸ்பாட்டுக்கு தான் கிளம்பி வந்துகிட்டு இருப்பாங்க. கராஜோட ரிமோட் அப்புறம் இந்த வீடியோ கேசட்னு இது ரெண்டையும் அனுப்புனதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்குமோ, அந்த கொலைகாரன் நம்ம கிட்ட ஏதோ ஒன்று சொல்றதுக்காக ட்ரை பண்றானோன்னு யோசிச்சுக்கிட்டே இவங்க ரோட்ல வரும்போது அங்க லீசா அப்படின்னு ஒரு ரேஞ்சர் இப்படி ரோட்ல நாய் அடிச்சு போட்டு போயிட்டாங்க போல. கழுத்துல எந்த ஒரு காலர் இல்லாதங்காட்டி கண்டிப்பா தெருநாயா தான் இருக்கணும் அந்த ரேஞ்சரும் சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்த ரோட்ல பெரும்பான்மையா எந்த ஒரு ஸ்பீட் பிரேக்கும் இல்லாத காரணத்தால் தான் மக்கள் சகட்டு மணிக்கு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சட்டு புட்டுன்னு ஸ்பீட் பிரேக்குக்காக ஏற்பாடு பண்ணுங்க ஷெரீஃப் சாருங்கிற மாதிரி கார் நிறுத்தினதுக்கு அவருக்கு ஒரு வேலையை கொடுத்துட்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருந்தாலுமே அந்த ஷெரீஃப் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையன் இறந்து போனான்ல அப்படின்னு அந்த பேச்சை ஆரம்பிப்பாரு. இல்ல வேண்டாம், இந்த கேஸ்க்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி வந்தவனுங்க. அந்த பையன் எங்க டென்ட் போட்டிருந்தான், எந்த ஆங்கிள் இருந்து அவனை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இது எல்லாத்தையும் சும்மா அங்க நின்று யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ இவங்களே எதிர்பாராத விதத்தில் அந்த இடத்துல இன்னொரு ஒரு பார்சலுங்கிறது இருக்கும். அந்த பார்சலுமே ஒரு கேசட் தான் இருந்திருக்கும். அதை எடுத்து இவங்க வீடியோவா ப்ளே பண்ணி பாக்குறாங்க. அந்த எமிலி புள்ள இறந்து போன அன்னைக்கு அந்த கராஜ் அவங்க ஓபன் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த கராஜ் ஓபன் பண்ற சத்தம் கேட்டு அந்த எமிலியும் வெளியில வந்திருப்பா. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு இவங்களும் பார்த்துக்கிட்டே இருந்தா இல்ல அதுக்கு மேல அந்த வீடியோங்கிறது கட் ஆகுது. இருந்தாலும் கண்டிப்பா இந்த கில்லர் அவனுக்கே தெரியாம ஏதோ ஒரு க்ளூவை இந்த வீடியோல விட்டுட்டு போயிருப்பான் அப்படின்னு அதை திருப்பி ரீவைண்ட் பண்ணி பாக்குறாங்களா. அண்ட் அப்போ ஒரு வேனோட நம்பர் பிளேட் ஒன்று மாட்டுது. அந்த வேன்ல ராக் அண்ட் ரோல்னு எழுதியிருந்திருக்க. அந்த வேனுங்கிறது காலையில நம்ம ஹீரோயின் கிட்ட சும்மா ஒருத்தன் வீடியோ ரெக்கார்ட்லாம் பண்ணி ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டு இருந்தான்ல, அந்த சாடுங்கிற நபரோடதுன்னு இவங்க போலீஸுக்கு தெரிஞ்சிருக்கு. அதுவே நம்ம ஹீரோயின் ஈவினிங் டைம்ல ஷெரீஃபோட வீட்டுக்கு போயிருந்திருப்பா. தன்னோட ஃப்ரெண்டுக்கு பதிலாக இன்னைக்கு அந்த பேபி சிட்டிங் வேலையை இவ பாத்துக்கிறேன்னு சொல்லியிருந்திருப்பாள். ஸோ அதனால போயிட்டு அப்படியே சும்மா குழந்தைங்களாம் நம்மக்கிட்ட நல்ல விதமாக பேசுவாங்களான்னு ஒரு மாதிரி சந்தேகத்தோடயே அந்த பையன்கிட்ட பேச ஆரம்பிக்கும் போது அவன்லாம் ரொம்ப நல்ல விதமாக தான் பேசுகிறான். ஓகே ஃபைன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு ஜாலியாக உட்காந்து அவன்கிட்ட கதை பேச ஆரம்பிக்க இங்கே ஸ்டேஷனில் அந்த சேடுங்கிற பையனை கொத்தா தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருந்துருக்காங்களா. இருந்தாலும் எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்கன்னு அவனுக்கும் தெரியாது. ஆனால் அந்த சேடுகிட்ட இருக்கிற கேமரா, அந்த ஒரு கேமரால தான் இவங்களுக்கு வந்து அந்த வீடியோ கேசட்டுங்கிறத ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்குதுன்னு கூட இருக்கிற ஆஃபீஸர் கன்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்காரு. 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையனை கொலை பண்ணது, இப்போ எமிலியை கொலை பண்ணது, இது எல்லாமே அவன் பண்ணியிருந்திருக்க வாய்ப்பு இருக்காங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே அதுக்கப்புறம் அவன்கிட்ட போய் இதை பற்றிலாம் ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது பெருசாக எதுவும் சொல்லிக்கல. முதல்ல அந்த கேசட் இருக்குல்ல, அதை ரெண்டையும் அவன் முன்னாடியே வச்சுட்டு இதுக்கு நீ என்ன பதில் வச்சிருக்கிறன்னு கேட்டால், ஓகே ஓகே நான் ஊரில் நடக்கிற விஷயங்களெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுற ஆளு தான், நீங்கள் இல்லைனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஏதாவது பண்ணுறதை நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன்னா அதுக்கு தான் தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்களான்னு கேட்டதுக்கு பாரு எந்த அளவுக்கு நடிக்கிறானே அப்படின்னு யோசிச்ச அந்த ஷெரீஃபுமே இந்த மாதிரி எமிலி புள்ளைய நீ கொலை பண்ணல, அதுக்காக தான் உன்னை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன்னு சொன்னால் அவனுக்கே அதிர்ச்சி. இப்போ அப்படியே அன்னைக்கு நைட் ஆயிரும். நம்ம ஹீரோயினுமே ஓகேடா குட்டி பையா, இன்னும் எவ்வளோ நேரம் தான் கேம் ஆடிக்கிட்டு இருப்ப, வா போய் தூங்கலானா அவன் கண்டுக்கவே மாட்டேங்கிறானா. சரி சின்ன பையனை எப்படி இந்த கேம்ல இருந்து முதல்ல வெளியில கொண்டு வரதுன்னு யோசிச்சவளும் ஓகே ஓகே நீ வேணும்னா என்னை வீட்டை சுற்றி காட்டுறியா, சுற்றி காமிச்சின்னா கண்டிப்பாக உனக்கு நான் சாக்லேட் கொடுக்குறேன்னு சொல்லும்போது அந்த பையன் முதல்ல கிச்சனில் அவங்க அப்பா எங்கே சாக்லேட் வச்சிருப்பாரு அப்படிங்கிறத காமிச்சிட்டு சாக்லேட் இங்கே தான் இருக்குது, நீ மறக்காம எனக்கு கொடுக்கணும் சரியான்னு வீட்டை சுற்றி காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறான். அப்போ நம்ம ஹீரோயின் அங்கே ஒரு பேஸ்மெண்ட் இருக்கிறத கவனிக்கிறா. அதில் அந்த ஷெரீஃபோட ஒய்ஃப் இறந்து போயிருந்திருப்பாங்கல்ல, அவங்களோட பொருட்கள் தான் இருக்கும். அப்புறம் அந்த சின்ன பையனுமே வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு இடமா சுற்றி காமிச்சுக்கிட்டு இருப்பான். கடைசியாக அந்த பையனோட ரூமுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு இந்த மாதிரி பேஸ்பால்லாம் ஆடணும்னு ஆசையாக இருக்குது, கண்டிப்பாக நான் ஒரு டீமில் சேருவேன், நான் என்னோட முதல் ஹோம் ரன் அடித்தேன் அப்படின்னா அது இறந்து போனால் என்னோட அம்மாவுக்கு தான் நான் டெடிகேட் பண்ணுவேன்லாம் பயங்கர எமோஷனலாக பேசிகிட்டு இருப்பான். அப்படி எமோஷனலாக பேசுகிற அந்த குட்டி பையனை சப்போர்ட் பண்ணுற விதமாக நம்ம ஹீரோயினும் பேசிட்டு சரி சரி வா உனக்கு சாக்லேட் எடுத்து தரேன்னு கூட்டிகிட்டு போகும்போது அப்போ ஹீரோயின் அங்கே இருக்கிற ஒரு ரேடியோவில் ஹீரோயினோட ஃப்ரெண்டு நேமை யாரோ எழுதி ஒட்டி வச்சிருக்கிறத கவனிக்கிறா. ஸ்டேஷனில் ஷெரீஃபுமே இப்போ அந்த சேடு காலையிலேருந்து வீடியோஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருந்திருப்பான்ல, அதையெல்லாம் ப்ளே பண்ணி பார்ப்பாங்க. அதில் ஆப்வியஸ்லி நம்ம ஹீரோயின்லாம் இருப்பாளாம். இருந்தாலும் அவன் இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ண இந்த வீடியோஸில் பெருசாக எதுவும் சந்தேகிக்கிற மாதிரி இல்லை. அதனாலே அந்த மர்டரை இவன் தான் பண்ணியிருந்திருப்பானா அப்படிங்கறதுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இப்போதைக்கு கிடையாதான். வீட்டில் ஹீரோயின் அந்த ரேடியோ வச்சுக்கிட்டு அந்த குட்டி பையன் கூட ஒளிஞ்சு பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருப்பா. அந்த ரேடியோவில் அவ ஃப்ரெண்டோட நேம் எழுதி இருந்ததுல, ஸோ இந்த ரேடியோவை நான் பயன்படுத்துவேன், இந்த ரேடியோவை அவ பயன்படுத்துவாங்கிற மாதிரி தான் அந்த குட்டி பையன் தான் எழுதியிருப்பான் போல. அவன் ரேடியோவில் கொடுக்குற ஹிண்ட் எல்லாம் வச்சுக்கிட்டு அவன் எங்கே ஒளிஞ்சிருந்திருக்கான்னு ஹீரோயினோ தேடிட்டு இருக்கும்போது அப்போ வீட்டுக்கு வெளியில ஏதோ ஒரு உருவம் இருக்கிறத கவனிக்கிறான். ஏ குட்டி பையன் என்னடா வெளியில போய் நின்றுகிட்டு இருக்கிறேன்னு சொல்லும்போது அப்போ ரேடியோல அந்த பையன் இல்ல இல்ல ரூல்ஸ் படி வெளியிலாம் நான் போகல, உள்ளதா இருக்கிறேன்னு சொல்லுவானா. இவன் அந்த ரேடியோவை கவனிச்சுட்டு திருப்பி அங்க பார்த்தா அங்க யாரும் இல்லை. ஆனா வீட்டுக்குள்ள வரும்போது போனுங்கிறத ரிங் ஆகும். யாரானா ஷெரீஃபா இருக்கும். இன்னைக்கு தனக்கு பதிலாக உங்க பையனை பாத்துக்கிறதுக்காக ஹீரோயின் தான் வருவான்னு அந்த ஃப்ரெண்டு போல சொல்லியிருந்திருக்கா போல. ஸோ அதனால தான் கால் பண்ணி இந்த மாதிரி பையன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், தூங்கிட்டானான்னு விசாரிக்கிறதுக்கு கால் பண்ணியிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் திருப்பி அந்த சாட் கிட்ட வந்துட்டு இப்போ சொல்லு, 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பையனை காட்டுக்குள்ளே எதுக்கு கொலை பண்ண, ப்ளஸ் எமிலிங்கிற இந்த ஒரு பொண்ணை இவளை எதுக்கு கொலை பண்ண, அந்த எமிலி இறந்து போன அன்னைக்கு நைட்டு அவள் வேலை பார்த்துட்டு இருந்த அந்த வீட்டுக்கு வெளியில உன்னோட வேனுங்கிறது இருந்திருக்கு, கமான் உண்மையை சொல்றா, 2 பேரை கொலை பண்றது என்ன சாதாரண விஷயம் நினைச்சிட்டு இருக்கிறியா, இவ்வளோ அசால்ட்டா உட்காந்துட்டு இருக்கிற, என்ன உன் கூட வில்லியம்னு ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான்ல, அவனும் உன் கூட கூட்டாளியோ என்ன, நீ கேமரா வச்சு நடக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருப்பேன், அந்த வில்லியம் தான் மாஸ்க் போட்டு போய் கொலை பண்ணுவானா என்னன்னு டேபிளை தட்டிலாம் ஒரு பயங்கர அக்ரெசிவாக கேள்வி கேட்டிருந்திருப்பாரு. ஆனால் எந்த ஒரு பதிலும் கிடைச்சிருக்காது. வெளியில வந்து இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட இப்போ வில்லியமையுமே அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா அவரு இதை ஏத்துக்கல. ஏன்னா இந்த சேடையே அவனோட வேன் அங்கே வீட்டுக்கு வெளியில் நின்றுருக்குங்கிற ஒரே ரீசனுக்காக தான் கூட்டு வந்திருக்காங்க. ஆனால் வில்லியமை என்ன ரீசனுக்காக கூட்டு வருவாங்க? அது மட்டும் இல்லாமல் அந்த சேடுக்கு எதிரான எவிடன்ஸ்னு கேட்டால் சீரியஸ்லி சொல்ல போனால் ஒரு எவிடன்ஸும் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஆகையால் வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வாங்கல, நாளைக்கு மேலே இதெல்லாம் பற்றி பேசிக்கலாம்னு சொன்னா ஷெரீஃபும் கொஞ்சம் காம் ஆயிட்டு ஓகே அப்படின்னா நீ வரமாட்ட, சரி நானே தனியாக பார்த்துக்கிறேன்னு கிளம்பிடுறாப்புல. இங்கே ஹீரோயின் அந்த குட்டி பையன் கூட கொஞ்ச நேரம் படம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படியும் அவன் தூங்கிடுறானா, அவனை கொண்டு போய் ரூம்ல படுக்க வச்சதுக்கப்புறம் அந்த பையனை தூங்க வச்சதுக்கப்புறம் ஷெரீஃப் சரக்குலாம் வச்சிருந்திருப்பாரு. அதை போய் ஒரு கல் படிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வேற ஏதாவது இருக்குன்னு அவ செக் பண்ணிக்கிட்டு இருக்க வெளியில ஏதோ நாய் குலைக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். இவங்க வீட்டில் நாயெல்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்களேன்னு ஜன்னல் வழியா எட்டி பாப்பாளா. ஆனா அப்பயுமே நாய் குலைக்கிற சத்தங்கிறத கேட்கும். உடனே இவ டார்ச் எடுத்துட்டு வெளியில வருவா. அது ஏதோ ஒரு சின்ன நாய் போல, ஏதோ பப்பி வந்து லைக் அடிபட்டு அழுகுற மாதிரி அந்த இடத்துல படுத்து அழுதுகிட்டு இருக்கும். அப்படியே ஏதோ உருவம் வந்த மாதிரி கூட தெரிஞ்சிருக்கும்ல, இந்த நாயை தேடி தான் வந்திருக்காங்களோன்னு யார் இருந்தாலும் சரி உங்களோட நாய் இங்கே தான் இருக்கு, பக்கத்துல வாங்கன்னு அவ கூப்பிட்டுக்கிட்டு இருக்க சடனா அங்க டோருங்கிறது ஓப்பன் ஆகும். அந்த சத்தம் கேட்டோன்னே இவளுக்கே பயம் வந்துருச்சு. அப்படியே உள்ள வந்து கதவை சாத்தினவ ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தன்னை தானே காம் டவுன் பண்ணிக்கிறா. அதுக்கப்புறம் வெளியில அடிப்பட்ட நாயை பார்த்துருப்பாள்ல, அது இறந்துருக்கும் போல. ஸோ ஆகையால் ரேஞ்சர் ஆஃபீஸுக்கு கால் பண்ணிட்டு இப்படி இந்த ஊரோட ஷெரீஃபோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு காலர் இல்லாத நாயை இறந்து கிடக்கு, ஓனர் கிடையாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் வீட்டில் சின்ன பசங்களா இருக்கிறாங்க, அதனால வந்து கொஞ்சம் கிளியர் பண்ற வேலையை பார்க்குறீங்களான்னு இன்ஃபார்ம் பண்ணிடுவா. இவ ஒன்ஸ் கால் பேசி முடிச்சதுக்கப்புறம் மேலே மாடியில யாரோ நடக்கிற மாதிரி இருக்கும். என்னடா அந்த குட்டி பையன் தான் எந்திரிச்சிட்டானோன்னு இவ்வளோ மேலே போனா இல்லை அந்த பையன் நல்லா தான் ரூம்ல தூங்கிக்கிட்டு இருப்பான். அப்போ சடனாக கீழே பயங்கரமான சத்தங்கிறத கேட்க இவளும் ஓடி வந்து பார்க்குற, அது டிவி தான் ஆன் ஆயிருந்திருக்கும். என்னடா நடக்குதுன்னு ஒன்றும் புரியாம பதறி போனவ சோஃபால அப்படியே ஒரு மாதிரி பேன் உட்காந்துருப்பா. இருந்தாலும் மனசு கேட்காம அந்த ஃப்ரெண்டு புள்ள இருக்கிறாள் அவளுக்கு கால் பண்ணிட்டு இந்த இடமே ஒரு மாதிரி பயமா இருக்குடி, பையன்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சமத்தா தூங்கிட்டான், இருந்தாலும் இந்த இடம் தான் ஒரு மாதிரி இருக்குது, நீ எப்படி தான் இங்கே வேலை பார்த்துருக்கோம்லாம் சொன்னான். நீ என்னுடைய புதுசாக என்னென்னமோ சொல்கிறங்கிற மாதிரி தான் அந்த ஃப்ரெண்டு பிள்ளையோட ரியாக்ஷனுங்கிறது இருக்கும். அப்போது அந்த ஃப்ரெண்டு பிள்ளையோட வீட்டில் யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்க ஏறு யாருன்னு பார்த்துட்டு வந்துட்டு கால் பண்றேன்ட்டு அவ காலை கட் பண்ணிடுவா. அதுவே நம்ம ஹீரோயினுக்கும் மறுபடியும் அங்கே வீட்டில் யாரோ நடக்கிற மாதிரி தெரிய, ஒருவேளை நம்ம புதுசாக வேலைக்கு வந்திருக்கோம்னு இந்த குட்டி பையன் தான் ஓவரா லந்து பண்றானோன்னு அவனை கூப்பிட்டுக்கிட்டே வரும்போது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற கேப்ல அந்த ஷெரீஃபும் நேராக ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிருந்திருப்பாரு. அந்த வில்லியம்ங்கிற பையன் இருக்கிறான்ல, அவனோட அப்பார்ட்மெண்ட் தான். முதல்ல காலிங் பெல் அழுத்தி பார்த்தா வீட்டில் யாரும் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அப்போ இவருக்குன்னு பார்த்து ஒரு லேடி வெளியில நாயை கூட்டிட்டு வாக்கிங் வர, அந்த லேடி வந்த கேப்ல இவரும் உள்ள போயிடுறாரு. உள்ள போனா அங்க வீட்டில் யாருமே இல்லை. ஏதாவது கிடைக்குமா ஏதாவது கிடைக்குமான்னு ரூம் ஃபுல்லா தேடிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு ரூமோட பெட்ல அந்த கேசட்டுங்கிறது இருக்கு. அப்போ பின்னாடி வந்த வில்லியம், யோ போலீஸ் நீ எல்லாம் என்ன என் வீட்டுக்குள்ள பண்றேன்னு கேட்டா அப்படியே திரும்பி அவன் வாயிலே ஒன்று வச்சு எமிலியை கொன்னதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்றேன்னு ஹேண்ட் கஃப் போட இங்க ஹீரோயினும் சத்தம் கேக்குதுன்னு வீட்டோட பேஸ்மெண்ட்டுக்கு போயிருந்திருப்பாளாம். இந்த வீட்டில் வந்ததுலேருந்தே நடக்கிற விஷயங்களை அவளை பயங்கரமா பயமுறுத்தி இருந்திருக்கும். இப்பயுமே இருட்டில் ஒரு மாதிரி பயந்துகிட்டே வந்து லைட்டை ஆன் பண்ணா அந்த ஷெரீஃபோட ஒய்ஃப் வெட்டிங் ட்ரெஸ்ஸுங்கிறது அங்கே அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்க. அவ்வளோதான் அலறி அடிச்சுட்டு வந்தவ அந்த ஃப்ரெண்டு புள்ள இருக்கிறாள், அவகிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லான்னு இருந்தா அவ காலை எடுக்க மாட்டா. அதனால அவகிட்ட கால் ரெக்கார்டிங்ல அது எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த குட்டி பையனோட ரூம்குள்ள போயிட்டு, இங்க பாரு, நீயும் என்னோட ஃப்ரெண்டு புள்ளையும் ஒன்னா சேர்ந்து என்னை கலாய்க்கிற மோட்டிவ்ல ஏதாவது இருந்தீங்கன்னா இப்போவே நீங்க ரெண்டு பேரும் உங்களோட சேஷ்டைகளை விடுறது உங்களுக்கு நல்லதுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ கதவை ஆல்மோஸ்ட் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுற வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணி பாப்பா, அவன் இது எந்திரிக்கிறானா சிரிக்கிறானாங்கிற மாதிரிலாம். ஆனா அந்த பையன் எந்திரிச்ச மாதிரி தெரியாது. அதுக்கு பதிலாக அந்த ஷெரீஃபோட பெட்ரூம் கதவுங்கிறது ஓப்பன் ஆகும். இவ வீட்டுக்கு வரும்போது அந்த ரூமுங்கிறது லாக் ஆயிருந்திருக்கும். ஆனால் இப்போ ஓப்பன் ஆயிருக்குன்னா மேபி ஷெரீஃப் வந்திருப்பாரோன்னு யோசிச்சுட்டு தான் அவ ரூம்குள்ள வருவா. லைட் எல்லாம் போட்டா லைட் ஆன் ஆகல. ரேதர் வெளியில ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி தெரிய இவளும் வெளியில வருவா. ஆனா எக்ஸ்ட்ராவா இங்க என்ன ஒன்று இருக்கேன்னு அப்படியே மெதுவா அவ திரும்பி பார்த்தா அந்த இடத்துல அந்த குட்டி பையனோட அம்மா இறந்துருப்பாங்கல்ல, அவங்க போட்டோ மட்டும் ஏற்கனவே இருந்திருக்கும். ஆனா இப்போ அவங்க கார் ஆக்சிடென்ட்ல தான் இறந்து போனாங்க அப்படிங்கிற அந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்குமே இருக்கு. அதை எடுத்துட்டு அங்கிருந்து ஓடி போக தான் பாப்பா. அப்போ திருப்பியும் ஏதோ ஜன்னலை உடைச்ச மாதிரியான சத்தம் கேட்கும். இந்த தடவை வீட்டுல ஷெரீஃபோட ஆஃபீஸ் ரூம் ஒன்று இருக்கும். அதோட கதவுமே நீக்கி இருக்க. உள்ள போனா அவர் இந்த இன்வெஸ்டிகேஷனுக்காக சில இதெல்லாம் வச்சிருந்திருப்பார்ல, அதையெல்லாம் பார்த்தோன்னே பயந்து போயிட்டு போலீஸ்காரன் வீடுன்னு தெரிஞ்சும் எவனோ உள்ள நுழைஞ்சிருக்கான்னு 911க்கு கால் பண்ணி இந்த மாதிரி எவனோ ஒருத்தன் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கிற மேட்டர்லாம் அவ சொல்லுவா. இதே டைம்ல நம்ம ஷெரீஃப் அந்த வில்லியம் இருக்கிறான்ல, அவனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரும்போது கரெக்டா இன்ட்ராகேஷன் ரூம்ல இருந்து அந்த சேடையுமே இழுத்துட்டு வருவாங்களா. சேடை அந்த வில்லியமை பார்த்தோன்னே, டேய் என்னடா பண்ணி வச்சிருந்திருக்க, எதுக்குடா தேவையில்லாம என்னையெல்லாம் கூட்டு வராங்கிற மாதிரி அந்த வில்லியம் அவன் கத்திக்கிட்டு போவான். வில்லியமோட வீட்டுல இருந்து ஷெரீஃப் ஒரு கேசட் எடுத்துட்டு வந்திருப்பார்ல, அதை அவர் பிளே பண்ணி பார்த்தா கம்ப்ளீட்டா அவரை மென்டலி பிரேக் டவுன் பண்ற அளவுக்கான ஒரு வீடியோ அது. ஏன்னா அவரோட ஒய்ஃப் இருக்கிறாங்களே, ஒரு கார் ஆக்சிடென்ட்லான்னு இறந்து போயிருந்திருப்பாங்க. ஸோ அன்னைக்கு அவங்க ஒய்ஃப் கார்ல வேகமா போயிட்டு இருக்கும்போது வேணும்னே ரோட்ல ஒரு தடுப்பை போட்டு கார் ஆக்சிடென்ட் பண்ண வச்சிருந்திருக்காங்க. அது பனி பெஞ்ச ரோடா வேற இருக்கும். அதனால கரெக்டாக பிரேக் பிடிச்சிருந்திருக்காது. தலையில் அடிபட்டதே தவிர மற்றபடி அந்த ஷெரீஃபோட ஒய்ஃபுங்கிறவங்க கான்ஷியஸில் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த கில்லர் போய் அந்த லேடியோட தலையை இன்னும் அடிச்சு அடிச்சு அப்புறம் தான் சாகடிச்சிருந்திருப்பான். ஸோ தன்னோட ஒய்ஃப் இப்படி சாகடிக்கப்பட்டிருக்கா, அந்த வீடியோவை இப்போ கண்ணால் பார்க்கணும் அப்படின்னு அவரால் லைக் அது சுத்தமாக ஏற்றுக்கவே முடியாது. நேராக இன்ட்ராகேஷன் ரூமுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற ஆஃபீஸரை வெளியில் அனுப்பி விட்டு வில்லியமோட கழுத்திலே கன்னை வச்சு எதுக்குடா என் ஒய்ஃபை கொலை பண்ணேன்னு கேட்டால் வில்லியம்லாம் பயங்கரமாக பயந்துருப்பான். கமான், நான் ஒன்றும் உங்கள் ஒய்ஃபை கொலை பண்ணல, இந்த வீடியோஸ் உங்ககிட்ட கொடுக்கணும், அது மட்டும் தான் என் வேலை, அப்போ சொல்லு, கமான் கமான், யார் இந்த வேலையை உனக்கு கொடுத்துருக்கான்னு கேட்கும்போது அப்போ மற்ற ஆஃபீஸர்ஸ்லாம் வந்துட்டு ஒரு எமர்ஜென்சி அதனால வாங்கன்னு சொல்லி அந்த வில்லியமை அங்கே இன்ட்ராகேஷன் ரூம்லேயே விட்டுட்டு ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஏதோ எமர்ஜென்சின்னு வேகமாக கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுவே அந்த கில்லர் ஷெரீஃபோட வீட்டில் தான் இருக்கிறான். அந்த ஷெரீஃபோட குட்டி பையன் இருக்கிறான்ல, அவங்ககிட்ட போய் அப்படியே கத்தியை வச்சுட்டு குத்தலான்னு இருப்பான் போல. அப்போ நம்ம ஹீரோயினோட குரலுங்கிறது அவனுக்கு கேட்கும். ஹீரோயின் இந்த மாதிரி காலில் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட பேசுற மாதிரி தெரிய என்னமா அவ ஃபோனில் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்கிற மாதிரி தான் இவன் கீழே இறங்கி வருவான். வந்து பார்த்தா அங்கே டைனிங் டேபிளில் ஒரு ரெக்கார்டர் ஒன்று இருக்கும். அந்த ரெக்கார்டரில் தான் நம்ம ஹீரோயினோட இந்த ஆடியோங்கிறது ப்ளே ஆகிட்டு இருக்க. பேரலாக போலீஸ்லாம் ஏதோ எமர்ஜென்சின்னு வண்டி எடுத்துகிட்டு போயிருந்திருப்பாங்கல்ல, ஊரில் இருக்கிற ஒரு ஸ்டோரில் பாம் வச்சிருந்துருக்கிறதா தகவல் வந்திருக்கும். போய் பார்த்தா அங்கே ஒரு பேகுமே இருக்கும். ஆனால் அந்த பேக்ல எந்த ஒரு பாம்பும் இல்லைங்கிற விஷயத்த ஷெரீஃப் கிட்ட இன்ஃபார்ம் பண்ண ஷெரீஃபோட வீட்டில் அந்த கில்லர் அந்த ரெக்கார்டிங்கை பார்த்துட்டு இருக்கும்போதே பின்னாடி வந்த நம்ம ஹீரோயின் ஒரு டேசர் கன்னை வச்சு ஷாக் கொடுத்து அந்த கில்லரை படுக்க போடுறான். அதுக்கப்புறம் அந்த கில்லரை சேர்ல கட்டி போட வச்சுக்கிட்டு அங்க வீட்டில் இருக்கிற டிவியில இந்த கில்லர் எமிலியை கொலை பண்றதுக்கு முன்னாடி வீடியோவை ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த வீடியோங்கிறது பிளே ஆகும். ஆனா அந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து பேசுவா, என்னப்பா உன்ன மாதிரியே நானும் வீடியோ ரெக்கார்டிங்ல வரணும்னு உனக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கா, நான் ஊருக்கு வரும்போதே நீ எப்பேற்பட்டவங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன், இருந்தாலும் உன்னை கரெக்டான ஒரு நேரத்தில் பிடிச்சி காலி பண்ணணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நல்லா பிளானிங்லாம் போட்டுட்டு உன்னோட வீட்டில் சில தேடல் வேலைகள்லாம் பார்த்தேன். அப்போ தான் உன்னோட வீட்டில் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஒரு சின்ன வலிங்கிறது இருந்தது. என்னடான்னு உள்ளே போய் பார்த்தா அந்த கொலைகாரனோட ஒரு பர்சனல் டைரி, அதுக்கப்புறம் இது வரைக்கும் பண்ண கொலைகள் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த கேசட்லாம் அங்கே இருக்கும். கூடவே அந்த டைரியை படித்து பார்க்கும்போது தான் இந்த கில்லரோட அடுத்த டார்கெட்டுங்கிறது தன்னோட ஃப்ரெண்டு புள்ளங்கிற மேட்டர் ஹீரோயினுக்கு தெரிய வர, அப்போ டெஃபினட்டாக எமிலியே இந்த கில்லர் தான் கொலை பண்ணியிருந்திருக்கணும், ஸோ என் தங்கச்சியோட சாவுக்காக பழி வாங்கலான்னு ஹீரோயின் முடிவெடுத்திருந்திருப்பா. அங்கதான் ஒரு ட்விஸ்டை ரிவீல் பண்றாங்க. இந்த ரேஞ்சர் இருக்கிறாங்கல்ல, இவங்க தான் ஆக்சுவல் கொலைகாரங்களே. ஸோ எப்படி அவங்க கொலை பண்ண போறாங்கிற விஷயத்த டைரியில் எழுதி வச்சிருந்திருக்காங்கல்ல, அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் ஹீரோயினோட ஃப்ரெண்டு இந்த ஷெரீஃபோட பையனை பார்த்துக்கிறதுக்காக இங்க வருவாங்கிற விஷயம் ஹீரோயினுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். அதனாலதான் வேணும்னே நம்ம ஹீரோயின் அவளோட ஃப்ரெண்டை மீட் பண்ணும்போது கையில ஒரு கோல்ட் காஃபி வாங்கிட்டு போயிருந்திருப்பா. அதுல வாங்கிட்டு போகும்போதே மாத்திரையெல்லாம் கலந்து கொடுத்து வயிறு சரியில்லாத மாதிரி பண்ணியிருந்திருப்பா. அதுக்கப்புறம் தானே வயிறு சரியில்லைன்னு சொல்லி நம்ம ஹீரோயினை அந்த வேலையை வந்து பண்ண சொன்னா. இதுவுமே நம்ம ஹீரோயின் பிளான் தான். ஸோ இப்போதைக்கு அவ வேலைக்கு வந்துட்டா. ஆனா வீட்டில் இந்த கில்லரை நம்ம பிடிச்சி வச்சு ஏதாவது சம்பவம் பண்ணும்போது கண்டிப்பா அந்த குட்டி பையன் பயந்துருவானேன்னு அந்த குட்டி பையனுக்கும் மைல்டா தூக்க மாத்திரைங்கிறத கொடுத்து அவன் தூங்கினதுக்கு அப்புறம் இந்த வில்லியம் இருக்கிறான்ல, அவனை கூப்பிட்டு அந்த வில்லியம் கிட்ட அந்த குட்டி பையனை கொடுத்து நேரா ஹீரோயினோட ஃப்ரெண்டு புள்ள அவகிட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லி கொடுத்துருந்துருப்பா. ஹீரோயின் கூட அந்த ஃப்ரெண்டு புள்ள காலில் பேசிக்கிட்டு இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்கன்னு காலை கட் பண்ணிட்டு போயிருந்திருப்பாள். அப்போ வில்லியம் தான் நம்ம ஹீரோயின் சொல்படி அந்த ஷெரீஃபோட குட்டி பையனை வீட்டுக்கு கொண்டு வந்திருப்பானா. எப்படியும் அந்த கில்லர் யாரு கில்லருங்கிறது இந்த ரேஞ்சர் தான். இவங்க வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு நேரமா ஹீரோயின் பயப்படுற மாதிரியான ஆக்ஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பா. அது மட்டும் இல்லாம அந்த குட்டி பையன் இப்போதைக்கு இல்லை, அதனால அந்த குட்டி பையன் பெட்ல படுத்து தூங்குற மாதிரி ஒரு மேனிக்குன்னு செட் பண்ணியிருந்திருப்பா. ஸோ இவ்வளோ நேரமா அந்த பையன் வீட்டில் இல்லைங்கிறது ஹீரோயினுக்கு நல்லாவே தெரியும். வேணும்னே அந்த ரேஞ்சரை ஏமாத்துறதுக்காக இவ்வளவு நேரம் இந்த டிராமாங்கிறத போட்டிருந்திருக்கா. அது மட்டும் இல்லாம போலீஸுக்கு கால் பண்ணிட்டு ஸ்டோர்ல பாம் இருக்குங்கிற விஷயத்தையுமே அவ தான் சொல்லியிருந்திருப்பா. ஸோ போலீஸ் இப்போ பாம் எடுக்கிறதுக்காக போயிருந்திருப்பாங்க. இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் ரேஞ்சர் ஆரம்பிப்போமான்னு சொல்ல அந்த ரேஞ்சரும் இப்போ சேர்லேருந்து எந்திரிக்கிறாங்க. ஏன்னா ஷாக் கொடுத்துருந்துருப்பால, கொஞ்சம் பாடி வீக்காக தான் இருக்கும். சேஃப்டிக்காக முதல்ல கிச்சன்ல இருந்து கத்தி எடுக்கிறதுக்காக தான் போவா. ஆனால் கிச்சனில் ஒரு கத்தி கூட கிடையாது. அதுக்கு பதிலாக ஃப்ரிட்ஜில் அவ காட்டுக்குள்ள ஒரு பையனை கொலை பண்ணால அந்த பையனோட ஃபோட்டோங்கிறது இருக்கும். இருந்தாலும் அதை அவள் பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவளோட பாடி நார்மல் ஸ்டேட்டுக்கு வரும்போது அவள் இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் ஆகதான் செய்வா. ஏன்னா ஹீரோயின் காலேஜ் படிக்கிற ஒரு சின்ன பொண்ணு தான், இவ தான் ஒரு முழு பொம்பளையாச்சு. அதனால எப்படியும் அவளை போட்டு தள்ளிடலான்ட்டு ஒவ்வொரு ரூமாக செக் பண்ணக்குள்ள ஷெரீஃபோட ஆஃபீஸ் ரூம் ஜன்னல் உடஞ்சிருந்திருக்கும்ல, அந்த ஒரு கண்ணாடியை எடுத்துக்கிறா. ஸோ இதை வெப்பனா பயன்படுத்தலான்ட்டு. அப்போ அந்த ரூம்ல ஒரு ரேடியோ இருக்கும். அந்த ரேடியோல ஹீரோயின் பேசும்போது இவளும் அதை ரேடியோவை கையில் எடுத்து வச்சுக்கிறாளாம். பேரலா ஷெரீஃபை கான்டாக்ட் பண்ண போலீஸ் எல்லாருமே இப்போ அந்த ஸ்டோர்ல நம்ம ஹீரோயின் தானே அந்த பேக்கை கொண்டு போய் வச்சுட்டு வந்தா அது அங்க இருக்கிற சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கும். ஸோ இந்த விஷயத்த ஷெரீஃப் கிட்ட சொல்லக்குள்ள வீட்லயுமே அந்த ரேஞ்சர் நம்ம ஹீரோயினா போட்டு தரலாங்கிற மாதிரி கமான் எங்க இருக்கிறேன்னு சொல்லி ஹிண்ட் கொடுங்கிற மாதிரி அந்த வாக்கி டாக்கில தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்க ஹீரோயின் வெளியில தான் இருக்கிறாங்கிறத அவளும் பாத்துறா. உடனே பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்தா வா வா இந்த பக்கம் தாங்கிற மாதிரி ஹீரோயின் வேணும்னே தான் கூட்டிட்டு வரா. அந்த இடத்துல ஏகப்பட்ட இந்த மாஸ்க் போட்ட உருவங்கிறதே இருக்கும். பொம்மை எல்லாத்தையும் தொங்க விட்டு இருந்திருப்பாளாம். அதுக்குள்ள இருந்து மறைஞ்சு வந்த ஹீரோயின் அப்படியே கன்னை வச்சு அவளோட காலில் ஷூட் பண்ணிட்டு, என்னோட தங்கச்சியே கொலை பண்ணிட்டீல, என் தங்கச்சி இறந்து போனதுக்கு அப்புறம் என் ஃபேமிலி எப்படி செதஞ்சு போயிருக்கு தெரியுமா, எங்க மொத்த பேரோட சந்தோஷத்தையே உருவிட்டி அடின்னு அவளை போட்டு தள்ளான்னு போனா அவ சிரிக்க ஆரம்பிப்பா. இல்ல புரியலன்னு கொஞ்சம் ஹீரோயின் டிஸ்ட்ராக்ட் ஆகும்போது பின்னாடி எவனோ ஒருத்தன் ஹீரோயினோட மண்டையிலே அடிக்கிறான். அது யாரான்னு பார்த்தா அது அந்த சேடா இருக்கும். ஸோ சேடும் இந்த ரேஞ்சரும் தான் கூட்டு கலவானீங்க. அந்த வில்லியமா அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்காட்டி சேடை விட்டு வந்திருப்பாங்க போல. விட்ட உடனே ஸ்டேஷன்ல இருந்து நேரம் இங்கே தான் வந்திருக்கான். மண்டையில அடிச்சு மயக்கமான நம்ம ஹீரோயினை திருப்பியும் அந்த ஷெரீஃபோட வீட்டுக்கே தான் தர தரன்னு இழுத்துட்டு போக ஷெரீஃபுமே பாம்புங்கிற பேர்ல ஹீரோயின் தான் அந்த பேக்கை வச்சுட்டு போனாங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு கால் பண்ணியிருந்திருப்பாரு. இருந்தாலும் லைனுங்கிறது கனெக்ட் ஆகல. ஆகையால் அவர் வீட்டுக்கு கிளம்பி வராரு. இங்க ஹீரோயினா ஓரமா கட்டி வச்சுட்டு அந்த ரேஞ்சரோட காலில் ஹீரோயின் ஷூட் பண்ணியிருந்திருப்பாள்ல, அந்த காயம் இன்ஃபெக்ட் ஆகக்கூடாதுன்னு விஸ்கிலாம் ஊத்தி அதுல கட்டு போட்டுக்கிட்டு இருப்பானா அந்த சேடு. அப்போதான் ஹீரோயின் சொல்லுவா, என் தங்கச்சியோட இறுதி சடங்குக்கு நீ வந்ததுதான் உன்னோட பெரிய தப்புன்னு. ஏன்னா அந்த இறுதி சடங்கை அட்டன் பண்ண வந்தவங்கல்ல இந்த ரேஞ்சர் தான் கொஞ்சம் வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறாங்களேன்னு இவளுக்கு சந்தேகம் வந்திருக்கும். டவுட்டாக இருக்கேன்னு வெறும் வெறும் டவுட்டுங்கிற பேரில் தான் இந்த ரேஞ்சரோட வீட்டுக்கு அவள் போயிருந்திருப்பா. அங்கே போன இடத்துல தான் அந்த கேசட்லாம் கையில் மாட்டியிருந்திருக்கும். அதுக்கப்புறம் போலீஸில் பிடிச்சி கொடுக்குறதோ இல்லைனா டேரெக்டாக மர்டர் பண்ணுறதோ தேவையில்லை. ரேதர் கரெக்டான நேரம் பார்த்து வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணால் இப்போ லைட்டாக அது கொஞ்சம் சொதப்பின மாதிரி தெரியுது. இருந்தாலும் ஹீரோயின் தனக்கு என்ன ஆகுங்கிறத நினச்சலாம் பெருசாக கவலைப்படலை. ரேதர் தான் இந்த மாதிரி இவ தான் கொலகாரிங்கிறத கண்டுபிடிச்ச மாதிரியே சூனர் ஆர் லேட்டர் கண்டிப்பாக போலீஸும் கண்டுபிடிப்பாங்க, நீ மாட்டு வடிங்கிற மாதிரி தான் இருப்பா. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த சேட் இருக்கிறான்ல, அவன் எதுக்கு இந்த ரேஞ்சருக்கு உதவி பண்ணுறான்னு பார்த்தா இந்த சேடோட அப்பா பயங்கர அப்யூசிவான ஒரு ஃபாதராக இருந்திருப்பாரு. அதனால அவர் இறந்து போனதுக்கப்புறம் அவரோட இடத்த நிரப்புற மாதிரி இந்த ரேஞ்சரும் சேம் இந்த சேடை அப்யூஸ் பண்ணி தான் கூட வச்சிருந்துருப்பாங்க. அது ஒரு மாதிரி ட்ராமா பாண்டிங்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லணும்னா அந்த ரேஞ்சர் ஒரு ஆப்போசிட் ஜென்டராக இருக்கிற காரணத்தால ரொம்ப ஈஸியாகவே இந்த சேடை க்ரூம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் அப்போ நம்ம ஹீரோனோட சொக்காக்குள்ள இருந்து அந்த வில்லியம் இருக்கிறான்ல, அவன் ரேடியோவில் காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்குமா. உடனே அந்த ரேடியோ எடுத்த சேடுமே என்ன இவன்லாம் ஒரு ஆள்னு இவனை வச்சு தான் பிளான் பண்ணியான்னு அந்த வில்லியம் கிட்ட பேசலான்ட்டு அந்த ரேடியோவில் இருக்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுவான். அவ்வளோதான், பிளாஸ்ட்டு. அதே இடத்துல தலை வெடிச்சு இறந்து போயிருந்திருக்கான். இதுவும் ஹீரோயின் பண்ண பிளான் தான். ஆனால் அந்த அதிர்வில் ஹீரோயினும் மயக்கமாயிருந்திருக்க. அதுக்கப்புறம் கண் வெளிச்சா அந்த ரேஞ்சர் ஹீரோயினை சேர்ல கட்டி வச்சிருந்திருக்கா. எகைன் டிவியில் நம்ம ஹீரோயினோட தங்கச்சி இருக்கிறாள், ஸோ அவளை கடைசியாக கொல்லும் போது எடுத்த அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் ப்ளே பண்ணிட்டு உன்னோட தங்கச்சியோட இறுதி நொடிகள்ங்கிறது எப்படி இருந்துச்சுன்னா நீயும் ஃபீல் பண்ணுறியான்னு அந்த வீடியோவில் எப்பப்பெல்லாம் அவன் தங்கச்சியை காயப்படுத்துறாளோ அதே நேரத்தில் ஹீரோயினுமே அவள் காயப்படுத்திக்கிட்டு இருப்பா. கடைசியாக கழுத்த இருக்கலான்னு போகும்போது அப்போ அவளை ஷூட் பண்ணுறாங்க. நம்ம ஷெரீஃபாக தான் இருக்கும். கிட்ட வந்து மாஸ்கை ரிமூவ் பண்ணி அது ரேஞ்சராக இருக்கிறாங்கிறத பார்த்துட்டு அவரால் சுத்தமாக நம்பவே முடியல. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த ரேஞ்சர் இல்லை இல்லை அவ தான் கொலகாரி, நான் அவளை பிடிக்கிறதுக்காக தான் ட்ரை பண்ணேன்னு சொல்லிக்கிட்டே அங்கே இருக்கிற கத்தி எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணக்குள்ள ஷெரீஃப் அதை நோட் பண்ணி தலையிலே சுட்டு காலி பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் கூப்பிடலாமான்னு கேட்கும்போது ஹீரோயின் இல்லை வேண்டாம் வேற பண்ணலான்னு சொல்லுவாளா. கட் பண்ணா இந்த இன்சிடென்ட்லாம் நடந்து சில நாட்களுக்கு அப்புறம் என்னடா இந்த ரேஞ்சர் வேலைக்கு வரலையேன்னு சொல்லிட்டு அந்த ரேஞ்சரோட வீட்டுக்கு போலீஸ்லாம் தேட போன மாதிரியும் அந்த ரேஞ்சரோட வீட்டில் அந்த சேடுங்கிற பையன் தலை வெடிச்சு செத்து கிடந்த மாதிரியும் வீடு ஃபுல்லாமே தேடி பார்த்தோம் அந்த ரேஞ்சரோட பாடிங்கிறதுமே கிடைக்கல. அந்த ரேஞ்சரையே ஆளை காணோம். ஸோ அவங்க வந்து காணாமல் போயிட்டாங்க, மிஸ்ஸிங் கேஸுங்க மாதிரி ஃபைல் பண்ணியிருந்திருப்பாங்க. ஏன்னா ஆக்சுவலி என்ன நடந்துங்கிற விஷயம் வெளியில வந்துச்சுன்னா நம்ம ஹீரோயினுமே ஜெயிலுக்கு போக வேண்டியதாக இருக்கும் அந்த சேடை கொலை பண்ணதுக்காக. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், ஷெரீஃபுக்கு அந்த பார்சல்லாம் வந்திருக்கும்ல, அந்த பார்சல் எல்லாத்தையும் வில்லியம் தான் கொடுத்துருந்துருப்பான். ஆனால் வேற ஒருத்தங்க சொல்ல சொல்லி தான் கொடுத்தேன்னு சொன்னான்ல, அந்த வேற ஒருத்தங்க நம்ம ஹீரோயின் தான். அந்த ரேஞ்சரோட வீட்டில் போய் அந்த கேசட்லாம் இருக்கிறத பார்த்துட்டு மூணே மூணு கேசட் தான் அவ கைக்கு கிடச்சிருந்துருக்கும். அந்த மூணையுமே எடுத்துட்டு வந்துட்டு பயங்கர பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுற மாதிரி ஒரு ஸ்கெட்சை போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ரேஞ்சருக்கு ஒவ்வொரு கேசட்டும் கிடைக்கிற மாதிரி பண்ணியிருந்திருப்பா. அப்படிங்கிறதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. எனிவேஸ் கைஸ், கண்டிப்பாக இந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இதே மாதிரியான இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான படங்களை தொடர்ந்து பார்க்கறதுக்காக சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So yeah, thank you.